அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இந்த ஆண்டு இறுதியில் சூரிய கிரகணம் எப்போது நிகழும், எந்த நேரங்களில் நிகழும், எப்போது எந்த நேரங்களில் எங்கே தெரியும், வானில் நிகழும் இந்த ஆண்டு கடைசி அதிசயம் எந்த மாதங்கள்ல வர உள்ளது எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு சூரிய கிரகணம் பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்த ஆண்டில் 2025ஆம் ஆண்டு மொத்தம் 4 கிரகணங்கள் நிகழ உள்ளதாக முன்பே அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம் நிகழ உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. இந்த ஆண்டில் மட்டும் 2 சந்திர கிரகணம், 1 சூரிய கிரகணம் ஏற்கனவே நிகழ்ந்து உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. இறுதியாக இந்த ஆண்டில் ஒரே ஒரு சூரிய கிரகணம் நிகழ உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த ஆண்டில் கடைசி சூரிய கிரகணம் எந்த தேதியில் நிகழ உள்ளது என்பதால் தற்போது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை நிகழ உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இது சர்வ பித்ரு அமாவாசை நாளில் அமைய உள்ளதால் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறதாக அறிவிக்கப்பட்டாங்க. மேலும் இந்த கிரகணத்தின் மறுநாள் நவராத்திரி பண்டிகை தொடங்க உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. இந்த சூரிய கிரகணம் இரவு 11 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3:23 மணி வரை நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டனர். இது ஒரு பகுதி சூரிய கிரகணம் என்பதால் இந்த கிரகணம் இரவில் நிகழ்வதால் இந்தியாவில் இது தெரியாது என அறிவிக்கப்பட்டனர். அதேபோல் இந்த சூரிய கிரகணம் இந்திய பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மட்டும் தெரிய உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாத காரணத்திற்காக யாரும் இதை பார்க்க முடியாது என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. இந்த ஆண்டில் இறுதியாக வரக்கூடிய சூரிய கிரகணம் இது மட்டும்தான் இருக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இந்த சூரிய கிரகணத்தின் போது அனைவரும் கட்டாயம் வெளியே வரக்கூடாது என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாலும் இது இரவில் நிகழ உள்ளதன் காரணமாக மக்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் ஏற்படாத வகையில் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இரவு 11 மணியில் அதிகாலை 3:23 வரை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டதன் காரணமாக இந்த நேரங்களில் மக்கள் அனைவரும் உறங்கிக் கொண்டு இருப்பார்கள். அந்த நேரங்களில் மட்டும் நிகழ உள்ளதால் மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் இந்த சூரிய கிரகணம் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நிகழ உள்ளதன் காரணமாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.